Hello friends, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்க. நாங்கள் இருக்கிறது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா உகாண்டா. ஸோ உகாண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா முத்தப்பன் சுவாமி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கம்பாலாவில் பட்டிதார் சமாஜில் விஸ்வதர்மா ஃபவுண்டேஷன் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க இந்த ப்ரோக்ராமை. முத்தப்பன் சுவாமி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேரளா மக்களோட பெரும்பான்மையான மக்களோட குலதெய்வம்னு சொல்லுவாங்க. நமக்கு எப்படி குலதெய்வம் இருக்காங்க, அந்த மாதிரி கேரளா மக்களோட குலதெய்வம் தான் முத்தப்பன் சுவாமி. முத்தப்பன் சுவாமி பார்க்குறதுக்கு எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவனும் விஷ்ணுவும் கலந்த ஒரு ரூபமாக தான் இருப்பாங்க. ஏற்கனவே வந்து ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க, இது செகண்ட் டைமு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அருள்வாக்கு சொல்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு வந்து புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. சரி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்க போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா விஸ்வதர்மா ஃபவுண்டேஷன் மூலமாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. மெயின் ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா Reliance super market Uganda. V I P தர்ஷனுக்கு வந்து Uganda shilling one fifty thousand charge பண்ணியிருந்தாங்க. ஃப்ரீ தர்ஷனும் இருக்குது. ஸோ வந்து சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்ததே ரொம்ப லேட்டாக தான் வந்திருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஐபி தர்ஷன் தான் போயிட்டு இருந்தது. நல்லா கூட்டமாக இருந்தது. ஸோ அவங்க டோக்கன் என்னன்னு அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது நம்ம அங்கே போனால் போதும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ சாப்பிட்றதுனாலும் டின்னர் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, சாப்பிட்டுட்டு வந்துடலாம். இருக்க மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து குறி கேட்குறதுக்காக தான் வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எங்கள் டேர்ன் வரும்போது என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா முத்தப்பன் சுவாமி வந்து எங்கள் கணவரோட கையை பிடிச்சிட்டு எங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு துல்லியமாக சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது உண்மையாகவே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா நாங்கள் எதுவுமே சொல்லலை, எல்லாமே முத்தப்பன் சுவாமியே சொல்லி அதுக்கு ஒரு தீர்வையும் சொன்னாங்க. இப்போ நம்ம குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு முத்தப்பன் சுவாமிகிட்ட நம்ம தீர்வு கேட்டோம்னா அதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறாங்க. அதே மாதிரி வீட்டில் கல்யாணம் ஆகாத ஆண் பெண் யார் இருந்தாலும் அவங்க கிட்ட போய் குறி கேட்கும்போது அவங்க கையை பிடிச்சி என்ன நடக்கும் எப்போ நடக்குங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது, அது வந்து சரியாகுமா ஆகாதா அப்படின்னு நம்ம முத்தப்பன் சுவாமி கிட்ட கேட்டோம்னா அதுக்கும் தீர்வு சொல்கிறாங்க. வீட்டில் யாராவது உடம்பு முடியாமல் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம குறி கேட்டோம்னா அதுக்கும் தீர்வு சொல்கிறாங்க. உண்மையிலேயே வந்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போன ஒரு விஷயந்தாங்க. உண்மையாகவே இந்த இடத்துக்கு வர வரைக்கும் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. ஆனால் அவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரர் கையை பிடிச்சி அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் நூறு சதவீதம் உண்மைங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் உகாண்டாவில் இருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் இந்த கடவுள் யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அங்கே வந்த ஒரு சில பேர்கிட்ட கேட்டேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க.
பிராமண தம்பதிகளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தாங்களாம். அப்போ அந்த மனைவி அவங்க வந்து ரொம்ப தீவிர சிவபக்தையாக இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் ஆத்தங்கரைக்கு குளிக்க போகும்போது அங்கே வந்து ஒரு பூ கூடையில் ஒரு குழந்தை வந்து மிதந்து வந்ததாகவும் அந்த குழந்தைய எடுத்து அந்த பிராமண தம்பதிகள் வளர்த்து வந்தாங்களாம். அந்த பூக்கூடையில் வந்தது ஒரு ஆண் குழந்தையாம். அந்த குழந்தை வளர வளர அதனோட நடவடிக்கையும் மாற ஆரம்பிச்சிருச்சாம். நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை வந்து மாமிசம் சாப்பிடவும் வேட்டையாடவும் செய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தாய் தகப்பனுக்கு ரொம்ப மனவேதனையாக இருந்ததுனால அந்த தாய் வந்து தன் குழந்தைகிட்ட, நம்ம வந்து பிராமண வகுப்பை சேர்ந்தவங்க, வேட்டையாடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த குழந்தை வந்து தன்னோட சுயரூபத்தை காட்டி, நான் வந்து ஒரு சிவனோட ரூபம், நான் நீங்கள் குழந்தை இல்லாமல் இருந்ததுனால நான் வந்து உங்களுக்கு குழந்தையா பிறந்தேன் அப்படின்னு தன்னோட சுயரூபத்தை காட்டவும் அந்த தாயும் தந்தையும் அவரோட சுயரூபத்தை பார்த்துட்டு நமக்கு பிறந்தது கடவுளோட அவதாரம் அப்படின்னு நினச்சி வணங்கி அவரை வழி அனுப்பி வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் முத்தப்பன் சுவாமி ஒரு காடு வழியாக பயணம் செஞ்சுட்டு போனாங்களாம். அப்போ அந்த காடு வழியாக பயணம் செய்யும்போது முத்தப்பன் சுவாமிக்கு உறுதுணையாக இருந்தது நாய்கள் தானா. அதனால இன்னமும் அந்த கோயிலில் முத்தப்பன் சுவாமிக்கு வெளியில் வந்து நாய்களோட சிலைகளை வச்சுருக்காங்க. ஸோ அந்த கோயிலில் நுழையும் போதே நாய்கள் சிலை இருக்குமா. ஸோ நாய்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்குறாங்க அந்த கோயிலில். எல்லா மதத்தினரும் அந்த கோயில்களுக்கு போகலாமா. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யார் வேணாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம குறி கேட்டோம்னா அந்த கடவுள் வந்து நமக்கு அருள்வாக்கு சொல்கிறதா நம்பிக்கை. அது உண்மையாகவே நடக்குங்கிறது ஐதீகம். காட்டு வழியாக பயணம் செய்யும்போது அங்கே ஒரு கல் மரத்தை முத்தப்பன் சுவாமி பார்த்துருக்காரு. ஸோ அந்த கல் மரத்தில் கல்லை எடுத்து குடிச்சிருக்காரு. அந்த கல் மரத்துக்கு சொந்தமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாத்தப்பனுங்கிற ஒரு பழங்குடியினர். ஸோ தினையிலும் கல் குறையிறத பார்த்த சாத்தப்பன் ஒளிஞ்சிருந்து கல் குறையிறதுக்கான காரணத்தை பார்த்துருக்காரு. அப்போ முத்தப்பன் சுவாமி கல் குடிக்கிறத பார்த்ததும் சாத்தப்பன் தன்னுடைய அம்பை வந்து முத்தப்பன் மேலே எய்கிறாரு. அப்போ முத்தப்பன் சுவாமி வந்து என்ன பண்ணிடுறாரு, சாத்தப்பனை கல்லாவே மாத்திடுறாரு. இது சாத்தப்பனோட மனைவிக்கு மறுநாள் தெரிய வர அக்கம் பக்கத்தில் யாராவது இருக்காங்களான்னு பார்க்கும்போது அந்த பனை மரத்தில் வந்து ஒரு வயதான பெரியவர் கல் அருந்திட்டு இருக்கதை பார்க்குறாங்க. உடனே வந்து சாத்தப்பன் மனைவி, முத்தப்பா என்னோட கணவனை வந்து எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களை தான் முத்தப்பான்னு கேரளாவில் கூப்பிடுவாங்க. அதாவது தாத்தாவை தான் முத்தப்பன்னு அழைப்பாங்க. உடனே அவரும் கீழே இறங்கி வந்து அருள் கொடுத்து அவரை வந்து பழைய நிலைமைக்கு ஆக்கிறாரு. உடனே வந்து முத்தப்பனுக்கு என்னென்ன படையல் பண்ணணுமோ எல்லாத்தையும் படையல் பண்ணி அன்னையிலிருந்து முத்தப்பன் சுவாமியை வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, பனைமரத்து கல், மீன், கருவாடு இந்த மாதிரி இறைச்சிகள்லாம் வச்சு வழிபட ஆரம்பிச்சாங்களாம். கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா Thiruvappan Vellatom, Vishnu Sivan இரண்டு வேடங்களை அணிஞ்சு மாந்திரிக நடனம் ஆடுறாங்களாம். அது வந்து தெய்யம்னு சொல்லுவாங்க. வந்த எல்லாருக்கும் குறி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த நடனம் ஆடுறாங்க. வீடியோட கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இங்கே உகாண்டாவில் வந்து முத்தப்பன் சுவாமி வந்திருக்கும் போது எங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஏன்னா முத்தப்பன் சுவாமி மலையாளத்தில் தான் சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் தமிழ், எங்களுக்கு எப்படி புரியும் நாங்கள் ஒரு குழப்பத்தில் இருந்தோம். ஆனால் வந்து இங்கே அருள்வாக்கு சொல்லும்போது பக்கத்தில் டிரான்ஸ்லேட்டர்லாம் இருக்காங்க. நமக்கு வந்து தெலுங்கில் வேணும்னாலும் தெலுங்கில் ரிப்ளை பண்ணுவாங்க, தமிழில் கூட ரிப்ளை பண்ணுவாங்க, ஹிந்திலையும் ரிப்ளை பண்ணுவாங்க. நம்ம என்ன மொழியில் முத்தப்பன் சுவாமி கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம சொல்கிறதுக்கு பக்கத்தில் டிரான்ஸ்லேட்டர்லாம் இருக்காங்க. அவர் சொல்கிற அருள்வாக்கையும் நமக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ பயப்படாமல் நீங்கள் நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. சான்ஸை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வந்த எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டின்னரும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ராஃபிள் ட்ரா ரவுண்டும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. குழுக்களில் சில பேருக்கு fridge, washing machine, T V, fan எல்லாமே விழுந்ததுங்க. ஸோ வீடியோட கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வாங்க தெய்யம் நடனம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
അതുകൊണ്ട് ഉരിയാട് നല്ലമ്മ കുട്ടിയാണ് ഉരിയാട് പ്രകാല ഉരിയാട്ടു. അതുകൊണ്ട് ഉരിയാട്ട് അതുകൊണ്ട് ഉരിയാട് നല്ലമ്മ പാട് കുട്ടിയാണോ പാട്ട് നല്ലമ്മ പാട് കുട്ടിയാൾ ഇന്നലത്തെ നല്ലമ്മ പാട് കുട്ടിയാൾ ഉരിയാട് പ്രകാല ഉരിയാട്ടു. അതുകൊണ്ട് ഉരിയാട് പ്രകാല ഉരിയാട് പ്രകാല പ്രകാല.
ஸோ உண்மையிலே வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கே வந்ததில்லை. ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அருள் வாக்கெல்லாம் கேட்டதுக்கப்புறம் நாங்களும் கிளம்பிட்டோம். சில பேர் வந்து ரொம்ப லேட்டாக வந்தாங்க. ஃப்ரீ தர்ஷனும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி வரைக்கும் நடந்துட்டு இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு விஐபி தர்ஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் ஃப்ரீ தர்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தர்ஷன் நடந்துட்டு இருந்தது, இன்னொரு பக்கம் வந்து ராஃபிள் ட்ரா ரவுண்டு நடந்துட்டு இருந்தது. ஸோ இங்கே வந்து வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் வாங்கிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கிஃப்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருந்துச்சுங்க. T V, fridge, washing machine, fan, அப்புறம் ஸ்பீக்கர், மொபைல் ஃபோன். ஒரு சில பேருக்கு வந்து நிறையா விழுந்துச்சு, ஒரு சில பேருக்கு வந்து ஒன்றுமே விழுவலைங்க. நாங்கள் வந்து ஒரு அஞ்சு டிக்கெட் வாங்கியிருந்தோம். ஒரு டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ஷில்லிங், நம்ம ஊர் பணத்துக்கு இரநூறுபா கிட்ட வரும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, அவங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜு விழுந்திருந்தது ஃபஸ்ட் ப்ரைஸு. இதில் இன்னொரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினும் டிவியும் சேம் நபருக்கே விழுந்தது தான் ரொம்ப லக்கு. ஒரு சில பேருக்கெல்லாம் ஒன்றுமே விழுவலைங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பஞ்ச் மாதிரி டிக்கெட்லாம் வச்சுருந்தாங்க. சில பேர் வந்து ஒன்று ரெண்டு டிக்கெட் தான் வச்சுருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா விழுந்துருந்தது. ஸோ நமக்கு பேட் லக்குன்னு நினச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம். எங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப புதுமையாக இருந்துச்சுங்க. நாங்கள் முத்தப்பன் சுவாமியை வந்து பார்த்து ஆசி வாங்கினது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு விஷயம். இதில் என்ன ஒரு லக்குனா, வந்திருந்ததில் ஒரு ஆஃப்ரிக்கன்ஸுக்கு துபாய் போகிறதுக்கான டிக்கெட் கிடச்சிருந்தது. ஸோ கப்புள்ஸாக போகலாம் அந்த டிக்கெட்டில். வந்த எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா டின்னர் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்ததுங்க. சாப்பாடு கூட சூப்பராக இருந்தது. என்னென்ன இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. Ghee rice, gravy, chapati, dal, parotta, raita, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் கொடுத்துருந்தாங்க, பாயாசம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க உண்மையாகவே. அப்புறம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஐஸ்கிரீம் கூட ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ப்ரோக்ராம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.